கும்பகோணம் கருப்பூர் ரவுண்டானா கார்த்திக் வித்யாலயா ஸ்கூல் மிக அருகில் உங்களுக்கு வாட்டர் பியூரிஃபிகேஷன் பிளான்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது நம்ம மாசில் நகர் திருவிசநல்லூரில் தாங்க இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான சுத்தமான குடிநீர் வடிவமைப்பிற்கு ஒரு சிறந்த முறையில் இந்த பிளான்ட்டு இங்கே அமைச்சிருக்காங்கங்க. இந்த மினரல் வாட்டர் பிளான்ட்டு ஃபுல்லாகவே நமக்கு சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இது நாங்கள் பார்க்க போகிற ஃப்ரண்ட்டு கேட்லேருந்து உள்ள இடம் தாங்க இது. சைட்லேயும் உங்களுக்கு இட வசதி இருக்குங்க. பின்னாடியும் நமக்கு இட வசதி இருக்குங்க. டோட்டல் ஸ்கொயர் ஃபீட்டு எல்லாமே இதில் இருக்குங்க. மேலே மென்ஷன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். டோட்டலாக இந்த பில்டிங் மட்டுமே உங்களுக்கு காம்பேக்டாக ஒரு சுற்றுச்சூழல் மிக்க இது அமைஞ்சிருக்குங்க. மாசில் அக்வா வாட்டர் ஃபில்டர்னு சொல்லுவாங்க. திருவிசநல்லூரில் தாங்க இருக்குது. ஒரு பிளான்ட்டை அமைக்கிறதுக்கு சிறந்த முறையில் இந்த இடத்துல சுத்தமான குடிநீர் உள்ள இடத்துல இதை அமைச்சிருக்காங்கங்க. இப்போ வாங்க ஃப்ரண்ட்டில் உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளார பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான வாட்டர் ஃபில்டருக்கு தேவையான எல்லா எக்யூப்மெண்ட்ஸுமே இதிலையே இருக்குங்க. வாட்டர்லாம் எல்லாம் ரெடி பண்ணி பேக்கிங் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரு பெரிய லெவல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் உங்களுக்கு சிறந்த ஒரு வாட்டர் பிளான்ட்டு பிஸ்னஸுக்கு தேவைப்படுறவங்களுக்கு இந்த இடம் அமையுங்க. சைடில் வந்துட்டு ரா வாட்டர் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு டேங்க் கெப்பாசிட்டி இருக்குங்க. இதுதாங்க அதோட போர்ஷனு. கீழே தெரியுது பாருங்கள், இங்கே தாங்க போரு. இதில் ரா வாட்டரு டேங்க்கு ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்குள்ள டேங்கு தாங்க இது. மொத்தம் ரெண்டு டேங்க் இருக்குங்க இதுலேயே. சைடில் ஒரு மிஷின் இருக்குது பாருங்கள். இது வந்து ஃபுல்லாக வாட்டர் பேக்கிங் உள்ள மிஷின் தாங்க இது. அதுக்கு அடுத்தது உள்ள ப்ராசஸ் எப்படி நடக்குதுங்கிற ரூம் தாங்க இது. உள்ளே இருக்குது பாருங்கள். இது வந்து எல்லாமே ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ் ப்ராசஸில் நடக்குங்க. ஃபுல்லாக ஃபில்டர் வாட்ரு டேங்கு தாங்க இது. ரெண்டு டேங்க்குமே ஒரு ஐயாயிரம் ஐயாயிரம் கெப்பாசிட்டியில் உள்ள டேங்க்கு தாங்க இது. அதுக்கு அடுத்தது லேபுங்க. லேபில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் முறையில் வாட்டரை செக் பண்ணுறதுக்கு வோல்ட் மீட்டர், அம்மீட்டர் எல்லாமே இந்த லேபில் செக் பண்ணி வச்சுருக்காங்கங்க. இதில் நம்ம வாட்டர் வந்து எந்த அளவுக்கு ப்யூராக இருக்குது அப்படிங்கிறத வோல்ட் மீட்டர் இண்டிகேஷனோட உங்களுக்கு டெஸ்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான லேபும் பக்கத்துலேயே ரெடி பண்ணியிருக்காங்க. இது தாங்க வந்து மெயினான ப்ராசஸ்ஸு. இதில் தாங்க வந்துட்டு நமக்கு சுத்தமான குடிநீர் வந்து ப்ராசஸ் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம மணிக்கு ஒரு பத்து பதினஞ்சு கேனை வச்சு ஃபில் பண்ணிக்கலாங்க. இதில் தண்ணி வாட்டர் எல்லாமே வந்துகிட்ருக்குங்க. இந்த வேஸ்ட்டாகிற தண்ணி திரும்பி ரா வாட்டர்லேயே போய் ஸ்டோர் ஆகி திருப்பி பியூரிஃபிகேஷன் வந்துடுங்க. இதன் மூலியமாக அடுத்த ரீசைக்கிளிங்களுக்கு இதேமாரி ப்ராசஸில் அது பிடிச்சிக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் பாட்டில் மேனுஃபேக்சரிங் பண்ணுற மிஷின் தாங்க இது. லோ காஸ்ட் மெயின்டெனன்ஸில் இந்த மிஷின் இருக்குங்க.
இதுபோல் உங்களுக்கு இந்த இடம் ஒரு இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு, பிஸ்னஸ் ஐடியா பண்ணுறவங்களுக்கு, சிறந்த ஒரு வாட்டர் பிளான்ட் பிஸ்னஸ் வைக்கிறவங்களுக்கு இந்த இடம் உங்களுக்கு சிறந்ததாக அமையுங்க. ப்ராஃபிட்டும் நல்ல முறையில் எடுக்கலாங்க. இந்த வாட்டர் பிளான்ட்டு கருப்பு ரவுண்டர்லேருந்து ஒரு ரெண்டரை நிமிஷத்துலேயே இந்த இடத்துக்கு வந்துடலாங்க. விருப்பம் உள்ளவங்க இந்த கீழே உள்ள நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.